திடீர்னு நடிகர் vijay சாய்பாபா கோயிலுக்கு போய் விசிட் பண்ணியிருக்காரு. அதை பற்றின ஃபோட்டோங்கிறது பப்ளிஷ் ஆகி பயங்கர வைரலாக மாறிக்கிட்டு இருக்கு. அவர் போன அந்த சாய்பாபா கோயில் வந்து ஷீரடி சாய்பாபா கோயில் தான், இல்லை இல்லை துபாயில் இருக்கிற சாய்பாபா கோயில்னு அந்த சாய்பாபா கோயில் இந்த சாய்பாபா கோயில் ஃபஸ்ட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் சென்னையில் இருக்கக்கூடிய சாய்பாபா கோயில் தான் சொன்னாங்க. அதுக்கப்புறமா இப்போது அந்த கோயிலை கட்டுனதே vijay தான்ப்பா, அவங்க அம்மாக்காக கட்டியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி ஏகப்பட்ட கேள்விகள் விஜயுடைய சாய்பாபா கோவில் விசிட்டை சுற்றிக்கிட்டு இருக்கு. ஆனால் திடீர்னு ஏன் vijay சாய்பாபா கோவிலை போய் பார்த்தார்? அதுக்கான காரணம் என்ன? அதுவும் எவ்வளவோ கோயில் இருக்கும்போது ஏன் பர்டிகுலராக அந்த கோயிலை போய் அவர் பார்த்தார்? இதுக்கு பின்னாடி ஒரு சாதாரணமான காரணம் கிடையாது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும்னா சாய்பாபாவுடைய வரலாறை புரிஞ்சுக்கணும். அந்த வரலாறை முழுசாக நீங்கள் தெரிஞ்சுக்கும் போது vijay ஏன் அந்த சாய்பாபா கோவிலுக்கு போனாரு அப்படிங்கிறது இந்த வீடியோவோட முடிவில் உங்களுக்கு புரிஞ்சிடும். ஷீரடி சத்ய சாய்பாபா உலகம் முழுக்க பல லட்சக்கணக்கான பக்தர்களால் ரொம்ப விரும்பி வேண்டி வணங்கி வழிபடக்கூடிய ஒருத்தர் தான் சாய்பாபா. அவர்கிட்ட போய் வேண்டிக்கிட்டோம்னா எல்லா கஷ்டமும் போயிடும், முழு மன நிம்மதிங்கிறது கிடைச்சிருங்கிறது அவருடைய பக்தர்களுடைய நம்பிக்கையாக இருக்குது. அவர் இறந்த ஷீரடியில் அவருடைய சமாதியிலேயே ஒரு கோயிலை கட்டி எழுப்பியிருக்காங்க. அந்த சாய்பாபா மந்திருக்கு ஒரு நாளைக்கு தோராயமாக 25,000 பேர் விசிட் பண்ணுறாங்க. அதுவும் ஏதாவது முக்கியமான நாள்னா அது 1 லட்சத்தை தாண்டுது. அந்த கோயிலுடைய கோபுரமும் சரி, அந்த கோயிலுடைய உள் பிரகாரங்களும் சரி, முழுக்க முழுக்க தங்கத்தால் அலங்கரிக்கப்பட்டிருக்கு. திருப்பதி அப்புறம் அயோத்தி ராமர் கோயில் மாதிரி இந்தியா முழுக்க இந்துக்கள் கண்டிப்பாக போய் பார்த்தே ஆகணும்னு நினைக்கக்கூடிய கோயிலில் ஒரு கோயிலாக இந்த சாய்பாபா மந்திர் அப்படிங்கிறது இருக்கு. இப்படி இந்து மதத்தை பின்பற்றக்கூடியவர்கள் கடவுளாக கொண்டாடக்கூடிய சாய்பாபா ஒரு இஸ்லாமியர். இஸ்லாம் மதத்தை சார்ந்த அவரை எப்படி இந்து மதத்தினர் கொண்டாட ஆரம்பிச்சாங்க அப்படிங்கிறதே ஒரு சுவாரஸ்யமான வரலாறு. சாய்பாபாவுடைய உண்மையான வரலாறுங்கிறது யாருக்குமே தெரியாது. அவர் எப்போ பிறந்தார், எந்த ஊரில் பிறந்தார், அவருடைய அப்பா அம்மா யார், என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, இந்த தகவல் எதுவுமே யாருக்குமே தெரியாது. அவரை பற்றின முழுமையான குறிப்பு அப்படிங்கிறது ஸ்ரீ சாய் சச்சரிதா அப்படிங்கிற ஒரு புத்தகத்தில் தான் இருக்குது. இது அவருடைய சீடர் ஒருவரால் பிற்காலத்தில் எழுதப்பட்ட ஒரு நூல். இந்த நூல் அவருடைய போதனைகளை பேசுதே தவிர அவருடைய பூர்வீகத்தை பற்றி பெருசாக பேசல. ஆனால் தோராயமாக 1838 காலகட்டத்தில் அவர் பிறந்திருப்பார் அப்படிங்கிறத கணிக்கிறாங்க. அவர் பிறந்து வளர்ந்தது எல்லாமே ஒரு இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்த ஒரு குடும்பம் தான். ஏன்னா அவர் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தது இஸ்லாமிய மதம் தான். ஒரு இஸ்லாமிய குடும்பத்தில் பிறந்து வளர்ந்த அவர் அதுக்கப்புறமான காலகட்டத்தில் ஒரு ஃபக்கீரா உருவாகிறார். ஃபக்கீர் அப்படிங்கிறது சூஃபியிசம்ல இஸ்லாமிய மதகுருமார்களை குறிக்கும். அதாவது முழுமையாக கடவுளுடைய பணிக்காக தன்னையே அர்ப்பணித்து கடவுளுடைய பணியை மட்டுமே செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய மதகுருமார்களை ஃபக்கீர் அப்படிங்கிற பேரால அழைப்பாங்க.
ஒரு 16 வயசு இருக்கக்கூடிய சமயத்தில் மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய ஷீரடி அப்படிங்கிற இடத்துக்கு சாய்பாபா வந்து சேர்றாரு. அவருடைய நடை, உடை, பாவனை எல்லாமே அந்த கிராமவாசிகளுக்கு புதுசாக இருக்கு. அவர் எப்போவுமே ஏதாவது ஒரு மரத்துக்கு கீழே, அதுலேயும் குறிப்பாக வேப்ப மரத்துக்கு கீழே உட்கார்ந்து தியான நிலையிலேயே அவர் இருந்திருக்கார். யாருக்கிட்டையும் பெருசாக எதுவும் பேசாமல் ஓமைகளை மட்டுமே சொல்லியே பேசிக்கிட்டு இருந்திருக்கார். அவருடைய நடவடிக்கைகளை பார்த்து ஆரம்பத்தில் அவரை மனநலம் பாதிக்கப்பட்டவர் அப்படின்னு தான் அந்த கிராமவாசிகள் பார்த்துருக்காங்க. அந்த ஊரில் இருந்த சின்ன சின்ன பசங்கள்லாம் அவர் மேலே கல் எரிஞ்சு விளையாடி இருக்காங்க. ஆனால் இது எதை பற்றியுமே கவலைப்படாமல் அவர் அவருடைய தியான வேலைகளில் மட்டுமே ரொம்ப தீவிரமாக ஈடுபட்டு இருந்திருக்கார். இந்த ஷீரடி கிராமத்தில் 3 வருஷம் வாழ்ந்த சாய்பாபா அதுக்கப்புறம் ஒரு வருஷத்துக்கு அந்த கிராமத்துல இருந்து காணாமல் போயிட்டார். அவர் எங்கே போனார், என்ன பண்ணார் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாத ஒரு புதிராக தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் 1858 காலகட்டத்தில் மறுபடியும் ஷீரடிக்கு வந்து சேர்ந்தார் சாய்பாபா. ஆனால் இந்த முறை அவர் வரும்போது அவருடைய உடைங்கிறது முழுமையாக மாறி இருந்துச்சு. ஒரு நீளமான ஒரு அங்கியை போட்டிருந்தார். தலையில துணியால் ஆன ஒரு தொப்பி மாதிரியான துண்டை வந்து கட்டியிருந்தார். இதுதான் அவருடைய அடையாளமாக இருந்துச்சு. அதே மாதிரி மரத்துக்கு கீழே இருந்து தியானம் பண்ணக்கூடியவராக தான் அவர் இருந்தார். அதுக்கப்புறமா அதே ஊரில் பாழடைஞ்சு போயிருந்த ஒரு மசூதியில போய் தங்கி அங்கேயே வாழ ஆரம்பிச்சார். 1858 ஷீரடிக்கு வந்து எந்த மசூதியில் அவர் வாழ ஆரம்பிச்சாரோ அதே மசூதியில தான் தன்னுடைய இறுதி காலம் வரைக்கும் இருந்து மரணமும் அடைஞ்சாரு சாய்பாபா. 1858க்கு முன்னாடி ஒரு வருஷம் அவர் என்ன பண்ணாருன்னு யாருக்குமே தெரியல அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? ஆனா ஒரு சில குறிப்புகள்ல சாய்பாபாவே என்கிட்ட சொன்னாரு அப்படின்னு ஒரு சில சீடர்கள் வந்து பதிவு செய்கிறாங்க. என்ன பதிவு செய்கிறாங்கன்னா, ஜான்சி ராணியுடைய படையில இருந்து ஆங்கிலேயர்களுக்கு எதிரான போர்ல வந்து நான் அந்த ஒரு வருஷம் கலந்துக்கிட்டேன், அங்கே போய் நான் சண்டை போட்டேன், அதுக்கப்புறமா தான் நான் மறுபடியும் ஷீரடிக்கு கிளம்பி வந்தேன் அப்படின்னு அவரே சொல்லியிருக்காருன்னு சொல்லுவாங்க. அப்படி ஜான்சி ராணியுடைய இராணுவத்தில் ஒரு போர் வீரனாகவும் செயல்பட்டிருக்காரு சாய்பாபா. சாய்பாபாவுக்கான இயற்பெயர் என்னன்னு யாருக்குமே தெரியாததால அவரை பாபா அப்படின்னு அழைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆரம்பத்தில் அவரை பற்றி பெருசாக கண்டுக்காம இருந்த கிராமவாசிகளில் ஒரு சில பேர் அவருடைய சீடர்களாக மாற ஆரம்பிச்சாங்க. அவர்கிட்ட போய் அமைதியாக உட்கார்ந்து அவர் பேசுறதை கேட்டோம்னா நிறைய தத்துவங்களை பேசுறாரு, அது நமக்கு நிறைய மன நிம்மதியை தருதுன்னு ஒரு 4-5 பேர் அவருடைய சீடர்களாக மாறி அவர்கிட்ட போய் அவங்களுடைய மன கஷ்டங்களை எல்லாம் கொட்ட ஆரம்பிச்சாங்க. அந்த சமயத்துல அவரை பாபா அப்படின்னு அழைக்க ஆரம்பிச்சாங்க. இந்த ஒரு வருஷம் அவர் காணாம போய் மறுபடியும் அவர் வந்தார் இல்லையா, அந்த சமயத்துல அந்த ஊர்ல இருந்த கோவில் பூசாரி தான் அவரை சாய்பாபா அப்படின்னு அழைச்சிருக்காரு. இந்த சாய்பாபா அப்படிங்கிற பேருக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறத நம்ம லிட்ரலாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா காட் ஃபாதர்னு சொல்லலாம், ஹெவன்லி ஃபாதர்னு சொல்லுவாங்க இல்லையா, கடவுளே தகப்பன் ஸ்தானத்துல இருந்து நம்மளை பார்க்குறாருங்கிற மாதிரியான அர்த்தத்தோட சாய்பாபா அப்படின்னு அவர் அழைக்க ஆரம்பிச்சாங்க. முதல்ல ஒரு 4-5 பேரா இருந்த அவருடைய சீடர்கள் எண்ணிக்கைங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாக ஆரம்பிச்சது. நிறைய பேர் கூட்டம் கூட்டமா அவருடைய போதனைகளை கேட்க வர ஆரம்பிச்சாங்க.
அவங்க எல்லாருக்கிட்டையும் எல்லா கடவுளும் ஒன்று தான், மதத்தின் அடிப்படையில் மற்றவங்களை பிரித்து பார்க்கறது ரொம்ப தப்பு, சாதியின் அடிப்படையிலையும் மற்றவங்களை பிரித்து பார்க்கறது ரொம்ப தப்புன்னு சமத்துவத்தை பற்றி அதிகமாக பேசினார் சாய்பாபா. அவருடைய போதனைகள் அதிகமாக குரான்ல இருந்தும் இருந்துச்சு, அதே மாதிரி இந்து மத போதனைகள்ல இருந்துமே இருந்துச்சு. பகவத்கீதையில இருந்து கருத்துக்களை எடுத்து பேசினாரு, அதே சமயத்துல குரான்ல இருந்தும் வசனங்களை எடுத்து அவர் சொன்னார். ஒரு இஸ்லாமியானா நீ இருந்தினா குரானை பின்பற்று, ஒரு இந்துவா நீ இருந்தினா பகவத்கீதையை பின்பற்று, ராமாயணத்தை படி, அதை தாண்டி மற்றவனை விட நான் உசந்தவன் நினைச்சு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காத அப்படின்னு தான் சொன்னாரு சாய்பாபா. எல்லா மதமும் ஒன்று தான், எல்லா மதமும் ஒரே கடவுளை பற்றி தான் சொல்லுது, அன்பு மட்டும்தான் கடவுள், அந்த கடவுளை பற்றி உலகம் முழுக்க கொண்டு போய் சேருங்க அப்படிங்கிறது அவருடைய தத்துவமா இருந்துச்சு. இப்படி சகோதரத்துவத்தை போதனையா செஞ்ச சாய்பாபா அதற்கு எடுத்துக்காட்டா தானே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வாழ்ந்துகிட்டு இருந்த அந்த பாழடைஞ்ச அந்த மசூதிக்கு துவாரகாயி அப்படிங்கிற பேரையே வச்சார். அதே மாதிரி அவருடைய போதனைகள்ல எந்த அளவுக்கு அல்லாவின் பெயரை அவர் சொன்னாரோ அதே அளவுக்கு ஹரி ராம் அப்படிங்கிற பேரையும் அவர் பயன்படுத்தியிருக்கார். ஆனா இப்படி ஒரு போதனையை செஞ்சுக்கிட்டு இருந்த சாய்பாபா பர்சனலா என்ன மாதிரியான வழிபாட்டு முறையை ஃபாலோ பண்ணாரு அப்படின்னு பார்த்தோம்னா இஸ்லாமிய மத வழிபாட்டு முறையை தான் அவர் ஃபாலோ பண்ணியிருக்காரு. 5 வேளை தொழுகிறதுங்கிறது அவருடைய வழக்கத்துல இல்லை அப்படின்னாலும் தொழுகை செய்யறதுங்கிறது தான் அவருடைய வழிபாட்டு முறையா இருந்துச்சு. அதே சமயத்துல அவரை தேடி வரக்கூடிய இந்து மத சீடர்கள் அவருக்கு ஆரத்தி எடுத்து பொட்டு வச்சு அவரை வணங்குறத அவர் தடுக்கவே இல்லை. அவங்களுடைய விருப்பம் அது, அதை அவங்க செஞ்சுட்டு போட்டோம் அப்படிங்கிறது தான் அவருடைய கருத்தா இருந்துச்சு. சாய்பாபாவுக்கு ஆரம்பத்துல இருந்தே இஸ்லாமிய சீடர்கள் தான் ஓரளவுக்கு அதிகமா இருந்திருக்காங்க. அவருடைய நடை உடை எல்லாமே இஸ்லாமிய மார்க்கத்தை அடிப்படையா இருந்ததால ஆரம்பத்துல இந்து மதத்தை சார்ந்தவங்க அவரை பின்பற்றுறதுக்கு யோசனையோட தான் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமான காலகட்டத்துல தான் அதிகமா அவரை பின்பற்றி இந்து மதத்தை சார்ந்த பக்தர்கள் உருவாக ஆரம்பிச்சாங்க. ஆனா இந்த எண்ணிக்கை எல்லாம் அவர் உயிரோடு இருந்த சமயத்துல ரொம்ப குறைவாக தான் இருந்துச்சு. இப்ப இருக்கிற மாதிரி லட்சக்கணக்கிலலாம் அவருக்கு பக்தர்கள் அப்ப இல்லை. சீரடியையும் சீரடியை சுத்தி இருக்கக்கூடிய பகுதிகளில் மட்டுமே இருந்த அவருடைய புகழ்ங்கிறது 1910 காலகட்டத்துல கொஞ்சம் பரவலா பரவ ஆரம்பிச்சது. குறிப்பா மும்பையில அவருடைய புகழ்ங்கிறது பரவ ஆரம்பிச்சது. அங்க இருந்து மும்பையிலிருந்து சீரடிக்கு கிளம்பி வந்து அவரை பார்த்து பேசணுங்கிறதுக்காக பக்தர்கள் வர ஆரம்பிச்சாங்க. இப்படி தன்னை பார்க்க வரக்கூடிய எல்லா பக்தர்களையும் அன்போடு அரவணைச்சு பேசி அவங்களுடைய கஷ்டங்களை எல்லாம் கேட்டுட்டு அவங்களுக்கு நல்ல போதனைகளை சொல்லக்கூடிய ஒரு துறவியா வாழ்ந்துகிட்டு இருந்தாரு சாய்பாபா. இப்படி பக்தர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகிட்டு இருந்த அதே சமயத்துல தனக்கான நேரம் முடிவடைய போகுது அப்படிங்கிறதையும் உணர ஆரம்பிச்சாரு சாய்பாபா.
என்னுடைய உயிர் என்னுடைய உடல்ல இருந்து பிரியறதுக்கு தயாராயிருச்சு அப்படின்னு தனக்கு ரொம்ப நெருக்கமான சீடர்கள்கிட்ட அவர் சொல்லியிருக்கார். அவர் சொன்ன கொஞ்ச நாள்லயே அவருக்கு ரொம்ப தீவிரமான காய்ச்சல் அப்படிங்கிறது வந்திருக்கு. 2-3 நாள்ல அவர் சாப்பாடு எடுத்துக்கிறதையே நிறுத்த ஆரம்பிச்சிருக்கார். கிட்டத்தட்ட மரணத்தை நெருங்கிக்கிட்டு இருந்த அந்த சூழல்ல தன்னை சுற்றி இருக்கக்கூடிய சீடர்கள் கிட்ட குரான்ல இருந்தும் சரி பகவத்கீதையில இருந்தும் சரி வசனங்களை எடுத்து எனக்கு வாசிச்சு காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருக்கார். அதே சமயம் தன்னை பார்க்க வரக்கூடிய பக்தர்களையும் அவர் தடுக்கலை, அவங்களையும் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே தான் இருந்திருக்கார். இப்படி தன்னுடைய இறுதி நிமிடங்களை செலவழிச்சுக்கிட்டு இருந்த சாய்பாபா 1918வது வருஷம் அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி இந்த உலகத்திலிருந்து பிரிஞ்சு போனார். அவர் இறந்ததுக்கு அப்புறமா அவருடைய உடல் தகனம் செய்யப்பட்டு சீரடியிலேயே புதைக்கப்பட்டுச்சு. அப்படி அவர் புதைக்கப்பட்ட அந்த இடத்துல அவருக்கான ஒரு கோயிலுங்கிறது அதுக்கப்புறமான காலகட்டத்தில் தான் கட்டி எழுப்பப்பட்டுச்சு. சாய்பாபாக்காக முதல் கோயிலுங்கிறது 1922வது வருஷம் கூடல் அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் கட்டி எழுப்பப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா அங்கங்கே சின்ன சின்ன கோயில்கள் சாய்பாபாவுக்காக உருவாக்கப்பட்டுச்சு. ஆனால் இது எல்லாமே ரொம்ப சின்ன அளவில் தான் இருந்தது. பல இஸ்லாமியர்களும் சரி பல இந்துக்களும் சரி சாய்பாபாவுடைய பக்தர்களாக இருந்தாங்க. இஸ்லாமியர்களுக்கு அவர் நல்வழிப்படுத்தக்கூடிய ஒரு மதகுருவாக இருந்தார். அதே சமயத்தில் இந்துக்களுக்கு அவர் வழிகளை நீக்கக்கூடிய சாமியாக தெரிஞ்சார். இப்படி ரெண்டு பேருமே சாய்பாபா மேலே தீவிரமான ஒரு மரியாதை வச்சு அவரை பின்பற்ற ஆரம்பித்தாங்க. அதே சமயத்தில் சாய்பாபாவோட நெருங்கி பழகி அவருக்கு அப்புறமா சீடர்களாக உருவானாங்க இல்லையா, அவங்கள பல பேர் பெரிய பெரிய சாமியார்களாக உருவானாங்க. அவங்களுக்கு பின்னாடி பெரிய பெரிய ஃபாலோவர்ஸ்லாம் உருவானாங்க. எனக்கு கடவுளையும் வாழ்வின் உண்மையையும் காமிச்சதே சாய்பாபா தான் அப்படின்னு அந்த பெரிய பெரிய குருக்கள்லாம் வெளியில சொல்ல ஆரம்பிச்சாங்க. இது சாய்பாபாவுடைய புகழை இன்னும் பெருசாக்க ஆரம்பிச்சது. ஆனால் இப்படி புகழ் பெருசானாலும் அவர் எல்லாருக்கும் பொதுவான ஒருத்தராக தான் பரவலாக பார்க்கப்பட்டார். 20-30 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் நிலைமை அப்படிதான் இருந்துச்சு. இஸ்லாமியர்களுடைய பலருடைய வீட்டில் சாய்பாபாவுடைய ஃபோட்டோஸுங்கிறது அப்போல்லாம் வைக்கப்பட்டிருக்கும். அவரை ஒரு கடவுளை அவங்க பார்க்க மாட்டாங்க, நல்ல பண்புகளை சொல்லி கொடுத்த ஒரு மத குருவாக அவரை பார்ப்பாங்க. அதே மாதிரி வருஷத்துக்கு ஒரு தடவை அவருடைய நினைவிடத்துக்கு பல இஸ்லாமியர்கள் படையெடுத்துட்டு போவாங்க. இது எல்லாமே அதுக்கப்புறமா டோட்டலாக மாற ஆரம்பிச்சது. சாய்பாபா முழுக்க முழுக்க இந்துக்களின் அடையாளமாக உருவாக ஆரம்பிச்சார். அவருக்கான ஃபுல் காப்பிரைட்டுங்கிறது இந்து மதத்துக்கு தான் சொந்தங்கிற மாதிரி மாறிடுச்சு. அவருடைய பிறப்பு அப்படிங்கிறது நிறைய ஆச்சரியங்களும் அபூர்வங்களும் நிறைந்த ஒன்றா மாற்றப்பட்டுச்சு. அதே மாதிரி அவருடைய போதனைகளுமே முழுக்க முழுக்க இந்து மதத்தை சார்ந்த ஒன்றா தான் இருந்துச்சுங்கிற மாதிரியான ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டுச்சு. அவரை இந்து மதத்துக்கான ஒரு ஐக்கானா உருவாக்க ஆரம்பிச்சாங்க. அவருடைய புகழ் இந்து மதத்தோட ஐக்கியமாக ஆரம்பிச்சப்போ அவரை ஒரு பிரச்சாரத்துக்கான ஐக்கானா ஒரு சில கட்சிகள் அவர் எடுத்து பயன்படுத்திக்க ஆரம்பிச்சாங்க. இந்துக்களையும் இந்து மதத்தையும் காப்பாத்துறோங்கிற பேர்ல பல இயக்கங்கள் உருவானாங்க. அந்த இயக்கங்கள் அவங்கள நோக்கி மக்களை ஒன்றிணைய வைக்கிறதுக்கு சாய்பாபாவை எடுத்து பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க.
பல இடங்களில் சாய்பாபாவுக்காக கூட்டங்களை நடத்த ஆரம்பித்தாங்க. அந்த கூட்டங்கள் மூலமாக மக்கள் கிட்ட அவங்களுடைய இயக்கத்தை எல்லாம் கொண்டு போய் சேர்க்க ஆரம்பித்தாங்க. இப்படி சாய்பாபா ஒரு மூமெண்ட்டாக மாற ஆரம்பித்தார். அது இன்னும் சக்ஸஸ்ஃபுல்லாக மாறணும் அப்படிங்கிறதுக்காக தான் மூளைக்கு மூளை, தெருவுக்கு தெருன்னு சாய்பாபாவுடைய கோயில்கள்லாம் உருவாக ஆரம்பித்தது. ஆனால் இந்த இயக்கங்கள் மறைமுகமாக எடுத்த ஒரு முயற்சிங்கிறது வேற வகையில் பெருசாக ஆரம்பிச்சது. என்னன்னா, சாய்பாபாவுக்கான உண்மையான பக்தர்கள் பல பேர் உருவாக ஆரம்பித்தாங்க. அவருக்காக பல பேர் கோயில்களை கட்டி எழுப்ப ஆரம்பித்தாங்க. மூளைக்கு மூளை சின்ன சின்ன கோயிலாக இருந்த சாய்பாபா கோயில்கள் எல்லாத்தையுமே பெரிய பெரிய கோயில்களாக அந்த உண்மையான பக்தர்கள் தான் கட்டி எழுப்புனாங்க. சாய்பாபாவுடைய உண்மையான பக்தரை யாரை வேணால் நீங்கள் போய் பார்த்து பேசினாலும் அவங்களுடைய ஒரே நம்பிக்கைங்கிறது எல்லா கடவுளும் ஒன்று தான், எல்லா மதமும் ஒன்று தான் அப்படிங்கிறது தான். சாய்பாபா என்ன போதனை செஞ்சாரோ அதை முழுமையாக உள்வாங்கி அதை மட்டுமே பேசக்கூடியவர்களாக அவங்க இருப்பாங்க. அதனால தான் இன்றைக்கும் சாய்பாபா கோயிலுக்கு யார் வேணால் போகலாம், எந்த மதத்தை சார்ந்தவங்க வேணால் போகலாம். தேர்ஸ்டே அன்னைக்கு அங்கே போடப்படக்கூடிய பிரசாதம்ங்கிறது எல்லாருக்கும் பொதுவானது, எல்லா மக்களுக்கும் போய் சேர வேண்டியது அப்படிங்கிறத ரொம்ப தீர்க்கமாக தீவிரமாக பின்பற்றக்கூடியவர்களாக இருக்காங்க சாய்பாபா கோயிலை நடத்தக்கூடியவர்கள், அந்த பக்தர்கள். ஸோ ஒரு மறைமுகமாக ஒரு ப்ரொபகாண்டாக்காக ஐக்கானாக உருவாக்கப்பட்ட சாய்பாபா அதையெல்லாம் தாண்டி அவர் எந்த போதனைகளை செஞ்சாரோ அந்த போதனைக்கான அடையாளமாக மாறியிருக்கார். இங்கே தான் சாய்பாபா கோயிலுக்கு vijay ஏன் போயிருக்கலாம் அப்படிங்கிறதுக்கான பதிலுங்கிறது நமக்கு புரிய ஆரம்பிக்கும். ஏன்னா பிப்ரவரி மாதத்தில் அவருடைய அம்மாவுக்காக கட்டுனாங்க ஒரு கோயில், அந்த கோயிலுடைய கும்பாபிஷேகத்துக்கு அவருடைய அம்மா போயிருந்தாங்க அப்படிங்கிறத மாதிரியான விஷுவல்ஸ்லாம் கூட வெளியில் வந்துச்சு.
ஒரு பாபா கோயில் கட்டணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குப்பான்னு சொல்லிட்டு இருந்தேன். அவர் கட்டிட்டாரு. நான் வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை வந்துட்டுருக்கேன்.
இன்னொன்று, அடுத்தடுத்த அரசியல் நகர்வுங்கிறது அவருக்கு இருக்குது. அதெல்லாம் சுமூகமாக நடக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் அந்த கோயிலில் போய் அவர் வேண்டியிருக்கலாம். அது அவருடைய பர்சனல். அதை பெருசாக பேசுகிற அளவுக்கு ஒரு நியூஸுங்கிறது அதில் இல்லை. அது அவருடைய பர்சனல்னு அதை கடந்து போயிடணும். அதை உட்காந்து இவ்வளோ டீட்டெயிலாக நியூஸ் போட்டுட்டு இருக்கிறதுங்கிறது தேவையில்லாத ஒரு ஆணி தான். சரி, ஓகே பிக் பாஸ், சாய்பாபாவுடைய வரலாறுங்கிறது உங்களுக்கு புதுசாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். சாய்பாபாவை பற்றி இன்னும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு, சாய்பாபாவுடைய பக்தர்களுக்கு இந்த வீடியோ போய் சேரணும்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா தான் நிறைய பேருக்கு இது போய் சேரும். அதே மாதிரி நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அமைக்கிறங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு இருந்தீங்க ஆனால் ஃபாலோ பண்ணாமல் இருக்கீங்கன்னா ஃபாலோ பண்ணிவிடுங்க. அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.